முதல்ல ஒரு கிரகம் வக்ரமானா என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கணும். என்ன அப்படின்னா, நவ கிரகங்கள்ல ஒரு சில கிரகங்கள் ஒரு சில ஜாதகத்துல வக்ரம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அது குரு பகவான் ஒரு ஆணுடைய ஜாதகத்துல வக்ரம் அடைந்தால் ஒரு பலன் இருக்குது. குரு பகவான் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல வக்ரம் அடைஞ்சா ஒரு பலன் இருக்குது. பொதுவா நம்ம ராசி பலன்ல குரு பகவான் கோச்சாரத்துல வரும் பொழுது வக்ரம் அடைந்தா அது தனி பலன். எப்பவுமே வந்து குரு வக்ரம் அடைகிறது பொதுவான பலன்கள்ல அவ்வளவு சுபத்தன்மையில பாத்தீங்கன்னா இயங்காது. ஏன்னா ஆன்டி கிளாக் வைஸ் நம்ம வந்து நேரா நடந்து போறதுக்கும் நம்ம ஒரு ரிவர்ஸ்ல நடந்து போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஒரு சில மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு ஜனன ஜாதக அடிப்படையில் நடக்கும். இந்த 4 மாதத்துக்குள்ள குரு பகவான் வந்து அக்டோபர் 9ல இருந்து பிப்ரவரி 4 வரைக்கும் ஆன்டி கிளாக் வைஸ்ல தன்னுடைய பார்வையை திருப்புவாரு. இதுல ரிஷப ராசிக்கு நிறைய மாற்றங்கள், பெரட்டி போடுற மாதிரி மாற்றங்கள் வரும். புரட்டாசி மாசம் ஆரம்பிக்கும் பொழுதிலிருந்தே ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி ஆயிடுச்சு, அதுக்கு எங்களுக்கு நல்ல பலன் இல்லை. குரு வக்கர பயிற்சி ஆகும்போதுதான் உங்களுக்கு பலன் கிடைக்குமா? கட்டாயம் வந்து புரட்டாசி மாசத்துல சூரிய பகவான் டிராவல் பண்ணும் பொழுது ஒளி கிரகம் உள்ள வரும் பொழுது சந்திரனை பார்ப்பார். அப்ப என்ன பண்ண, சந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம். மனம் சார்ந்த விஷயங்களில் ஒரு செட்டில் டவுன் ஆகும். அதே மாதிரி உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மன நிம்மதி, தெளிவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வக்ர குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு சில விரய செலவுகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு இருக்கும். அந்த விரய செலவுகள் சுப விரயமாக இருக்கும், ஒரு நல்ல செலவாக தாங்க உங்களுக்கு வந்து இருக்கும். குறிப்பா வந்து அந்த வக்ரம் ஆகும் பொழுது செவ்வாயோட வீட்டுல தன்னுடைய பாகைகள் நகரும் பொழுது மண்ணு, மனை, இடம், ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட ஒரு சில விரயங்கள் அப்படிங்கிறது ஆகலாம். 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டு வக்ரமாக இருக்கும் பொழுது ஒரு நாள் கணக்குல இழுத்துக்கிட்டு இருந்த பல வழக்குகள் அப்படிங்கிறது தீர்வாகும், முற்றுப்புள்ளி வைப்பாரு. நம்ம எதிர்பாராத சில திருப்பங்களை இந்த வக்ர கிரகங்கள் கொடுக்கும். ரிவர்ஸ்ல வரும். அதாவது ஒரு திருமணத்துக்காக ஒரு பெண் பார்த்து இந்த ரிஷபராசிக்கார அன்பர்கள் அப்படியே வச்சிருப்பாங்க, ஹோல்டு டவுன்ல இருக்கும். ஒன்றும் பதில் சொல்லாம இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த பிப்ரவரி மாசம் ஒரு 4 தேதிக்குள்ள திரும்பவும் அவங்களே வர்றதுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குடும்பத்துல நிறைய கோளாறுகள், மனக்கசப்புகள், கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே திரும்ப ரிசால்வ் ஆகிறது, ஒரு பிரச்சனை வந்து சரியாகிறது அப்படிங்கிறது குரு கொடுப்பாரு. இதுல ஒரு சில விரயங்கள் ஆகும் அப்படின்னா 12ஆம் இடம் நிறைய பேருக்கு தூக்கமின்மை காரணமாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவாரணம், மருத்துவம் சார்ந்த சில நிவாரணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அம்மா கூட கருத்து வேறுபாடு நிறைய பேருக்கு வந்து ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு அம்மா கூட கருத்து வேறுபாடு, சூழ்நிலை காரணமாக அம்மாவை கவனிக்க முடியாத நிலை, பெரும்பாலும் வந்து ஒரு நேரத்துக்கு சாப்பிட முடியாதது, மனசு ஒரு இறுக்கமா இருக்குதுங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இந்த குரு வக்ர பெயர்ச்சி புரட்டாசி மாதம் ஆரம்பித்து தமிழ்ல மார்கழி 30 வரைக்குமே வந்து நிறைய மாற்றங்களுக்கான தருணங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குரு வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய கிரகம். வக்ரமாகும் பொழுது சந்திரனிலிருந்து பிரிந்து ஒரு சில விஷயங்களை எடை போட்டு பார்த்து அதை சரி பண்ணக்கூடிய நாட்களாக இந்த வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு கொடுக்கும். கட்டாயம் உங்களுக்கு இருந்த மன இறுக்கம் வந்து ரிலீஃப் ஆகும். ஏன்னா நிறைய வந்து சுமைகளோட இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள்ல இந்த மிருக சீரிடம் நட்சத்திரம் வந்து நிறைய ஒரு சில உபாதைகள் அவங்க வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய மன கஷ்டங்கள், வெளியே சொல்ல முடியாத வேதனைகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய இருந்துச்சு. அதுல இருந்து ரிலீஃப் அப்படிங்கிறது கரெக்டா வந்து புரட்டாசியில சூரியன் வரும் பொழுது வக்ர குருவுக்கும் உங்க ஜனன ஜாதகத்தில் உள்ள சந்திரனுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒளி கிடைக்கும். எப்பவுமே இதுல என்ன பலன் தெரியுங்களா? சூரியன், குரு, சந்திரன் அப்படிங்கிற கிரக பலன் அப்படிங்கிறது நடக்கும். எப்பவுமே வந்து சூரியன் வந்து குருவை பார்க்கும் பொழுது, சந்திரனை பார்க்கும் பொழுது கொஞ்சம் வெளியில தெரிய ஆரம்பிப்பாங்க. ஒரு சில மாற்றங்கள் நம்மளால பார்க்கிற மாதிரி மாற்றம் இருக்கும். கட்டாயம் நிறைய நல்ல மாற்றங்களே ஏற்படும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மருத்துவ செலவுகள் திருப்திப்படுத்தும் நிவாரணங்கள், இந்த ஹீலிங் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில பயணங்கள் தடைப்பட்டுட்டே இருந்த பயணங்கள் எல்லாமே கொஞ்சம் திரும்பவும் சரியாகிறது. ஒரு கேப் இருந்த உறவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்க மறுபடியும் கனெக்ட் ஆகுற மாதிரி நிறைய நல்ல பலன்கள் ரிஷபராசிக்கு இருக்குது. இதுல ஒரு வேலை மாற்றம் அல்லது ஒரு இடம் மாற்றம் அல்லது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய ஒரு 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 மருத்துவ செலவு போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து ஒரு சில முயற்சிகள் எடுக்காம இருந்தாலே போதும். இந்த 4 மாதங்கள் கவனமா இருக்கணும் அப்படின்னா பயணங்கள்ல மட்டும் கவனமா இருந்தாலே போதும். ரிஷப ராசிக்கு இதுல நிறைய நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய பெயர்ச்சியாக இந்த வக்ர குரு பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறத நம்ம வந்து மகிழ்ச்சியோட பதிவு பண்றோம். வாழ்க வளமுடன்.